வழங்கினாக்கா என்ன கிடைக்கும்? மக்களிடம் பாராட்டு மட்டும் இல்லை, மக்களுக்கு அந்த பணம் மிச்சமாகும். தண்ணி செலவு பண்ணுறதுக்கு can water செலவு பண்ணுறாங்களே, அந்த பணம் மிச்சமாகும். இப்போ அரசாங்கத்து செவிகளுக்கு, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சரி மத்திய அரசாங்கத்துக்கும் சரி, அந்த நம்ம செய்தி போய் சேர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? சீமான் அவர்கள் கர்ஜிப்பதை போல தடை செய், தடை செய், குடிநீர் விற்பனை தடை செய் அப்படின்னு கர்ஜிக்கணுமா? கர்ஜிக்க தயார், நான் கர்ஜிக்கிறோம். ஆனா அதன்படி நாடு முழுவதும் எல்லா பொது இடத்திலும் நல்ல குடிநீர் வழங்க வேண்டும். எனவே சீமான் அவர்கள் கர்ஜிப்பதை போல வழங்கு வழங்கு, நல்ல குடிநீர் வழங்கு, பொறுத்துக பொறுத்துக, பொது இடங்களில் நல்ல குழாய் நீர் பொருத்துக, தடை செய் தடை செய், குடிநீர் விற்பனை தடை செய் அப்படின்னு நம்ம கர்ஜித்து கேட்கிறோம். அடுத்ததாக இது சம்பந்தமாக தொடர்ந்து பேச வருகிறார்.